கர்ப்பப்பை திறந்தா தானே. அதனால அவங்க சொல்லிடுவாங்களா, இவருக்கு உன் ஆசை தீர்ந்து போச்சு, நீ போ, அதனால வந்து இது பண்ண தேவையில்லை, எனக்கு எது கிடையாதுன்னு சொல்லி அவங்க இது தேவையில்லைன்னுவாங்களாம். அப்படி மறுத்து போச்சு எல்லாமே. அது அப்படியே மறுத்து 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 வெள்ளைப்படுதல் ஆயிடுச்சு. கழுத்து நரம்பு எனக்கு தான் இருக்கு. ஆமா, எல்லாம் இங்கதான். அந்த கழுத்து நரம்பு, பைனல் காடு நரம்பு, இந்த இடத்துல இந்த நரம்பு கொஞ்சம் கொஞ்சம் வெளியே இருக்குது பாரு, கொஞ்சம் என்னப்பா? இந்த இடம் தான். தம்பி என்ன சொல்ற? நான் என்ன ஸ்கேனா பண்ணேன்?
இடுப்பு ஸ்கேனே கழுத்து மட்டும் ஸ்கேன், இடுப்பு கிடையாது.
என்னப்பா? இல்ல சொல்றேன்ப்பா. இல்ல தாத்தா கரெக்டா சொல்றேன் கேக்குறேன். நான் பொண்ணு கேட்டேன்.
அனுபவம் அனுபவத்துல இல்ல அது அனுபவம்.
அனுபவம் தானப்பா இந்த வயசுல. நான் மேரேஜ் பண்ண அங்க பக்கத்துல பக்கத்துல யாரு?
ஐயா டாக்டரே படிச்சாலும் அவங்க படிச்சு படிச்சு அனுபவம் பண்ணி அனுபவம்.
படிக்கிறான், பிஃபார்ம் படிக்கிறான், போய் மெடிக்கல போய் உட்காந்துட்டு அவனுக்கு போய் இவன் பெரிய கத்துக்கிறான், என்ன மருந்து என்னன்னு கத்துக்கிறான்.
ஆமா. ஆனா அவங்க செஞ்சு செய்யதானே அவங்களுக்கு கை கை கைப்பட சொல்லுவாங்க, இதே மாறுமா.
ஆமா, பிஃபார்ம் படிச்சு. ஆமா. நாளைக்கெல்லாம் அப்படியே ஃபோன் பண்ணிட்டு பாய் நம்பர் வச்சுட்டு ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்துடுறேன். 6 7க்கெல்லாம்.
காலையில வந்து
காலையில ஃபோன் பண்ணு. எதனா ஒரு ஒரு ஐயா நான் வரையா சொல்லிட்டு 6க்கு 6:30க்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு. எங்க இருக்கு பெரியப்பாவோட? இங்க
இங்க நம்ம அண்ணன் எங்க வீட்டுல நாங்க தான் இருக்கோம்.
அப்படியா? அவங்க வீட்டு இங்கே தான் இருக்கீங்களா?
இல்ல அப்ப அங்க நம்ம வீட்டுல தான் வந்தாங்க.
அப்படியா?
இவங்க வந்து நம்ம ஆசிரியர் அங்க வந்து நாச்சாப்ல இப்ப நம்ம இங்க தானே இருக்கோம் மேனேஜ்மெண்ட்ல. நம்ம வீட்டுல தான் வச்சு கிடக்குறான்.
ஆமா ஆமா. தம்பி உனக்கு என்ன வேணும்?
எங்க அண்ணன் பையன், எங்க அப்பாவோட எங்க அப்பாவோட அண்ணனோட எங்க அண்ணன் வராங்கல்ல, அது வந்து எங்க அண்ணன் பெரியப்பா பையன், பெரியப்பா பெரியப்பா பையனோட அந்த பையன்.
அண்ணன் பையனா? சித்தப்பா பேர. ஓஹோ, உனக்கு பெரியப்பா பையன் அவரு. பையன். சரி சரி சரி. உனக்கு பையன் தானே, பையனா தானே.
ஆமா.
அதான் சார், நான் சித்தப்பா தங்கிறேன் விட உங்க வீடு தானே? அது வேற வேற தங்கிறேன். சூப்பரா பண்ணி தரேன். எவனு காலப்படாம
இல்ல அப்படிதான் எங்க அண்ணன் அவரு ஒரு ஃபேன் பண்ணி போயிருந்தார்ல முருகன்.
யாரும் தேவையில்லப்பா. தம்பி பார்த்து பாரு, விட்டுட்டு ஆயிடுச்சு பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? சும்மா அப்படி கூட அப்படி நடந்து கூட வரலாம், வாக்கிங் மாதிரி கூட வரலாம். ரயில்வே எப்படி வரலாம்.
நம்ம பாத்துலாம். உடம்பு தான் சுத்து. அது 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 இல்லாம இருக்க முடியாது.
ஆமா, மட மட மடங்குது இந்த நரம்பு.
அதுதான் புரியுது. இருக்கிற வருமானம் தான் ஐயா பெரிய பெரிய வேலை இருக்கு.
ஆமாம்மா, நிறைய. அதான் நான் வந்து இப்ப நான் ஏன் போறேன்னா, மாணவர்கள்லாம் நம்ம போயிடக்கூடாது, தெரிஞ்சுக்கணும், படிக்கணுங்கிறது தான் தெரிஞ்சுட்டு பண்றது.
இவ்வளவு பெரிய இதாக வருமானம் வெளில முடியாது.
கலை.
வீடு வராது.
ஒரே ஒரு கட்டை விரல குத்துனா ஒன்றரை மணி நேரத்துல இறந்துருவான். ஒன்றரை மணி நேரத்துல இறந்துருவான். மூச்சு ஒன்றரை மணி நேரத்துல வைத்தியம் பண்ணாதான் பழைப்பான், அதெல்லாம் பழைக்க மாட்டான். கட்டை விரல்
ஆனா நீங்க காண முடியல. நீங்க
அந்த கலை இல்லாம என்ன, அவன் பெரிய எப்படியோ பெரிய பிஸ்தான் தான் சரிதான். எந்த இடத்துல டச் பண்ண சரியா போச்சு. ஒன்றரை மணி நேரத்துல வைத்தியம் பண்ணா பழைப்பான், இல்லை பழைக்க மாட்டான், போய் சேர்ந்துருவான்.
அது டாக்டரே பண்ண முடியாது, நம்ம தான் பண்ணணும்.
டாக்டராலே முடியாது, எவராலே முடியாது. பரமத்தினாலதான் உடனே ஒரு மூலிகை விட்டு அரைக்கணும். அந்த மூலிகை அரைச்சிட்டு ஒரே ஒரு கஷாயம், ஒரு கஞ்சி, சரியா போச்சு.
சில மூலிகைலாம் நான் சொல்லுங்க, பிரச்சனை தரேன்.
சரிப்பா,
எனக்கும் ஒரு தெரியும்.
தெரியும் தெரியும், ரைட் வா.
ஏன் அப்படின்னா இப்ப பாட்டி இருக்காங்க, எங்க பாட்டி அவங்க 120 வயசு இருந்தாங்க.
ஒரு மனிதனுக்கு முழுமையான ஆயுள் 120 வருஷம் தான்.
120 வயசு முன்னே இருந்தாங்க.
ஆமா,
120 வயசு இருந்தாங்க.
இருந்தாங்கன்னா தெரிஞ்சுக்க.
அது 105 வயசுலயா சமைச்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. எல்லாம் 105 வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஆமா, அப்பாவோட தாத்தாவோட அப்பா அம்மா மீன் குழம்பு வச்சாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்கு. வரைக்கும் யாரும் அம்மாவோட வைக்க முடியாது.
ஒரு கை பக்குவம் இருக்குல்ல.
அதே மாதிரி அந்த சொரா புட்டு செய்வாங்க. சொரா புட்டுலாம் சொரா புட்டு செய்வாங்க. சொரா புட்டு, சொரா சாரா இது இல்ல, அந்த பால் சுறா, அது வந்து புட்டு செய்வாங்க.
கொழா புட்டு
புட்டு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதான் பிரச்சனை அம்மா வீட்டுல பார்த்தாங்க அவங்களே.
அதெல்லாம் பிரச்சனை தானே, அதுதானே சாதாரணமா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் ஒரு 6 கணக்குட்டிக்கு, சந்திரன் ஒரு 10, எவ்வளோ ஆச்சு?
அதனால 16
சூரியன் சந்திரன் செவ்வாய் ஒரு 7, எவ்வளோ? 16 7.
23.
அடுத்தது ராகு 18, எவ்வளோ ஆச்சு?
சூரியனோட 6
சூரியன் 6, சந்திரன் 10,
10
செவ்வாய் 7, ராகு 18. அவ்வளோ கணக்கு.
10 10 10 17 18
18. எப்படி 10 ஒரு 6 ஒரு 7 ஒரு 18, 6 6, சந்திரன் ஒரு 10, 16, அதுல வந்து செவ்வாய் ஒரு 7, 16 ஒரு 7, 20, 23, ராகு 18, 33, 33, 41, 41. அடுத்தது சனி 19, 41, 50, 60, சுக்கிரன் ஒரு 20, 60 20 80.
60, 80,
அடுத்தது வந்து இது குரு 16, எவ்வளோ ஆச்சு?
96,
96, கேது ஒரு 7, என்னப்பா 33, 103.
103,
அடுத்தது கேது போட்டீங்களா? நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், செவ்வாய் 7, புதன் 17, ராகு 18 போட்டீங்களா?
11,
சனி 19, மொத்தம் 120 பேர்.
120, 120,
120 கரெக்டாக 120 அவ்வளோதான். ஒரு மனிதர் முழுமையான ஆயுள் நல்லா இருக்கும், தீர்க்காயுள்.
120.
அதுக்கு மேலதான் வந்து அதிக ஆயுசை வளர்க்குறதெல்லாம்.
அப்ப கரெக்டா அது இருந்தது.
அந்த அளவுக்கு ஒரு ஃபுல்லாவே இருந்திருக்காங்கன்னா பெரிய சாதனை படைச்சாங்க. அதுக்கு மேலே இருக்கலாம். மாயமான ஒரு அம்மா இருந்தது, 300 வருஷம் உயிரோட வாழ்ந்தது. 300 வருஷம், 300 வருஷம் கல்பம்.
ஒரு நிமிஷம்.
இப்ப நாங்கெல்லாம் கல்பம் சாப்பிட்டுருக்கேன், 1000 வருஷம் வாழலாம்னு கல்பம் சாப்பிட்டுருக்கோம். அது வேற, அது இருக்கலாம். பட் உடம்பு இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கிறோம்ல, அப்ப இருக்கலாம். அந்த முறையோட இருந்தா இருக்கலாம்.
அதுக்கு அது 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 வைத்திய முறை இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. கல்பம் வள்ளலார் சொன்ன கல்பம் வாழலாம்.
அதான்
கருவூரார் சொல்லியிருக்காரு இந்த கல்பத்தை.
பரவாயில்ல. இறந்தவங்கள உயிர் பழைக்க வைக்கிறதுக்கு வைத்தியம் இருக்கு. இறந்தவங்கள உயிர் பழைக்க வைக்கிறதுக்கும் வைத்தியம் இருக்கு.
இருக்கா, இருக்குப்பா, இருக்கு, மந்திரம் இருக்க. எழுவார் மேடை எனக்கு தெரியும், மந்திரம் தெரியும். அதெல்லாம் இன்னும் இன்னும் நிறைய கொஞ்சம் உருவு கொடுத்து பண்ணணும். அங்க வந்து எழுவார், இறந்தவர்கள் எழுவார் மேடைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சனிமொழி ஐயா கோயில சனிமொழி அந்த கிணத்துக்கு பக்கத்துல இருக்கும் ஒரு மேடை மாதிரி இருக்கும் பாருங்க. அதுல அந்த இடத்துல தான் போட்டு ஐயா வந்து உற்பத்தி ஆகணும். பாம்பு கடிச்சு வந்து பாம்பு கடிச்சு சத்தம் உயிராகிறது ஐயா வந்து அப்படின்னு இருக்கு.
பாண்டிய
இதெல்லாம் சொல்லி தருவா, கத்துக்கலாம். இருக்கு எழுவார் செத்தவன் உயிராகலாம். ஒழுங்கா அப்ப மந்திரத்தை ஒழுங்கா படிச்சுட்டா நீ போனீங்கன்னா தண்ணி ஒரு சொல்லிட்டு தண்ணி மேல விழாது, மேலேயே விழாது. நான் படிச்சது போற கேரளா மலையாளம்.
கேரளா அதான் சொன்னீங்க.
ரெண்டு கையும் அப்படி நெத்தியில வச்சு. அப்படி. அவ்வளவு போதும், அது கரெக்ட். இல்லப்பா? ஆ?
ம்.
இல்ல இல்ல. இல்ல. மூணு பேர் இறங்குனீங்களா எப்படி? சும்மா வீட்டுக்காரர் வீட்டுக்கு
உங்கள்கிட்ட வீட்டுக்கு தான்.
பாருங்க, இதை பாருங்க. ஆமா, ஜாதகத்தை பார்க்க சொல்றேன். ஜாதகம் இருக்குல்ல. ஒரு கழிச்சு படு.
அப்படி போடு அந்த கையை. இன்னும் கொஞ்சம் தள்ளி போடு. ஒரு வருஷம் ஆயிடுச்சா? பண்ணுதா? சரி, அப்படி அது வேற நல்லா. இதான் அப்பா, அண்ணா உனக்கு பெரியப்பா பிள்ளையா? அப்படியே அப்படியே கழுத்துங்க, அப்படி கை கொடு. கைய கைய கை நல்லா ஃப்ரீயா. நல்லது. நல்லா சாய், நல்லா சாய். இப்ப நடந்து பாரு.